யாராவது இருக்கீங்களா? தனியாக இருக்கேன். அடர்ந்த காட்டு பகுதிக்குள்ளே தன்னந்தனியாக சென்று கொண்டிருக்கிறோம். இந்த பக்கம் இருந்து சிறுத்தையும் வரலாம், இந்த பக்கம் இருந்து புலியும் வரலாம்.
Say my name.
What's your name?
Chennai Chennai South India. T shirt ஃபுல்லாக நனைஞ்சிருச்சு, வேர்வை. Travel travel. Hello. He is from Tripura.
You're goddamn right.
Hi மக்களே, காலை வணக்கம். எனக்கு வந்து இது காலை வணக்கம், உங்களுக்குலாம் வந்து இது மதிய வணக்கம். சரி, பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் சூப்பரான ஒரு காட்சி பார்த்துருக்கு பார்த்துக்கிட்டு இருக்கேன் ஆக்சுவலாக. ஏன்னா நம்ம வந்து மேகத்துக்குள்ளே போக போகிறோம். எப்படின்னா வச்சுக்கோங்க, இங்கே பாருங்கள், அது வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு பெரிய க்ளவுட் தெரியும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து அது கொஞ்சம் உள்ளே இருந்துச்சு, அங்கே தூரமாக இருந்துச்சு. அப்படியே நகர்ந்து நகர்ந்து இப்போ இவ்வளோ இங்கே கிட்ட வந்துடுச்சு. அதனால் இந்த இடம் அப்படியே சுற்றி இப்படி ஆயிடுச்சு. இது இன்னும் கொஞ்சம் அப்படியே கிட்ட, அது இங்கே முன்னாடி உள்ளே வர நாமளும் அதுக்குள்ளே போயிடுவோம். இந்த இடம் மேகத்துக்கு நடுவில் இருக்கப்போ சுற்றி அப்படியே ஸ்னோ பனி மாதிரி ஆகிடும். இப்போ ஏன்னா அந்த இடம் வந்து அந்த மேகம் வந்து அந்த பள்ளத்தில் தான் இருந்துச்சு. அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறி வந்தோடனே அப்படியே அந்த இடம் ஃபுல்லாக இதுவாயிருச்சு, மறைஞ்சிருச்சு. ஆ சரியா மேகத்துக்குள்ளே நம்ம இருக்கோம் இப்போ. இன்னும் கொஞ்சம் நாம் வந்து இன்னும் உள்ளே வரல, இந்த அந்த சைடு தான் மேகத்துக்குள்ளே போயிடுச்சு. அது அது வந்து அப்படியே மேலே வந்துச்சுன்னா நாமளும் மேகத்துக்குள்ளே போயிடுவோம். வந்துச்சுன்னா நான் மேகத்துக்குள்ளே போனேன்னா அப்படியே மேகத்துக்குள்ளே எப்படி இருக்குன்னு சுற்றி காட்டுறேன். ஃபுல்லாக அப்படியே பனி மாதிரி தான் இருக்கும். அப்படியே பனி மூட்டமாக இருந்தால் எப்படி இருக்குமோ அப்படி தான் இருக்கும். ஒன்றுமே தெரியலங்க சுத்தமாக. உள்ளே இப்படி தான் இருக்கும் போல் மேகத்துக்குள்ளே. அது பாருங்க, அப்படியே உள்ளே சுற்றி வெள்ளை வெள்ளையேறுன்னு இருக்கும் போல் இந்த மேகத்துக்குள்ளே எதுவுமே தெரியல. நான் நிற்கிற இடத்துல இப்போ மேகம் இன்னும் வரல. தெரியுதா உங்களுக்கு? இந்த இடம் எப்படி கிளியராக இருக்குது பாருங்கள். அந்த இடம் பாருங்கள், அப்படியே சுற்றி பா, இயற்கை அதிசயம். இப்போ இங்கிருந்த மேகம்லாம் போயிருச்சு மேலே. இங்கே முன்னாடி இந்த பெரிய, இப்போ வந்து பின்னாடி சின்ன சின்னதாக இருக்குது, தெரியுதா? ஃபா, இதெல்லாம் பாருங்க கிளியர் ஆயிடுச்சு. ஏன்னா இங்கிருந்த மேகம் அப்படியே நகர்ந்து மேலே போயிருச்சு, பின்னாடி போயிருச்சு. பாருங்க அங்கே வந்து அப்படியே மேலே போயிட்டே இருக்குது, தெரியுதா? இதெல்லாம் நம்ம அண்ணாந்து பார்ப்போம், மேலே போய் மெதுவாக மேகம் அப்படியே நகரது, லேசாக நகர பாருங்க. அப்படியே கண்ணு இதில் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படியே என் பக்கத்துலேயே. டேங்க அப்போ இது ஃபுல்லாக மேகம்தான். ஹூ, அதிசயங்க அதிசயம். அப்படியே இந்த மேகம்லாம் களைஞ்சி அப்படியே வந்து ஒரு அந்த மேகம்லாம் களையிறா அப்படியே இந்த மலை வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தெரியுது. அப்படியே ஒரு ஹீரோ என்ட்ரி மாதிரியே சூப்பராக கொடுக்குது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக. ஆனால் இது வந்து மாஸ் கிடையாது. இதுக்கு பின் இதை விட சூப்பராக ஒரு மாஸ் இருக்குது. என்னென்னா இப்போ இந்த மலைலாம் இருக்குல்ல, இதெல்லாம் சும்மா, இது பின்னாடி வந்து பெருசாக அப்படியே பெரிய காம்பவுண்ட் சுவர் போட்ட மாதிரி அப்படியே இது ஃபுல்லாக இருக்கும் மலை. இந்த அந்த மேகம் களைஞ்சா அது தெரியும். இப்போ அதுதான் தடுத்துக்கிட்டு நிற்கிதுங்க, தாண்டி போகாமல். அந்த மலையெல்லாம் எவ்வளோ செம்ம பிரம்மாண்டமாக இருக்குது, சும்மா மொகடு மாதிரி. அது சரியான பெருசாக இருக்கும். அப்படியே இந்த இது இந்த பாகுபலியில் முன்னாடி ஒரு சின்ன சிலை வைப்பாங்க, அதுக்கப்புறமா பார்த்தா பெருசாக இன்னொரு சிலை எழுப்புவாங்க பாரு என்ட்ரன்ஸை, அந்த மாதிரி இருக்கும். அந்த அந்த மலை தெரிய வந்தவொடனே சூப்பராக இருக்கும். இது பழைய டக்குன்னு இது பார்த்து நல்லா இருக்குல்ல அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்து டக்குன்னு பார்த்து இது பின்னாடி பின்னாடி ஒன்று இருக்குமேடா பயங்கரமாக அப்படி சொல்லிட்டு டக்குன்னு அப்படியே ஒரு ஸ்ட்ரைக் ஆச்சு. சரியான ஃபீ ஒரு கூஸ் பம்ப்ஸ் ஆச்சு இதை நினச்ச உடனே. அப்படியே உங்களுக்கு எடுத்து போட்டேன் அந்த வீடியோ. நான் அப்படியே கிளிப் எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணி போடுறேன் அதையும். ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, குட் மார்னிங். இப்போ எந்திரிச்சேன் நான். யார சாயந்தரம் அஞ்சு மணிக்கு லாகின் பண்ண சொல்லியிருக்காங்க.
பக்கத்தில் வந்து இங்கே லீவ் லாகின் பண்ணிட்டு உடனே சப்மிட் பண்ணிட்டு லாக்அவுட் பண்ணிடலாம். ஸோ அதனால் பிரச்சனை இல்லை. அதனால் என்ன பண்ணி பக்கத்தில் வந்து ஒரு வாட்டர் ஃபால் இருக்குது, அதுக்கு தான் போகலான்னு பிளான் போட்டிருக்கேன். மழை கிழ வந்து எதுவும் கெடா கெடாமல் இருக்கணும், வேண்டிக்கோங்க. எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கேன். நல்லா ஃபோட்டோவில் பார்க்க சூப்பராக இருந்துச்சு. வாங்க போய் பார்ப்போம் நேரில் எப்படி இருக்குன்னு. நீங்களும் வாங்க. பூட்ஸ் பூட்ஸ் இல்லைன்னா வேலைக்கு ஆகாதுங்க. சரியா ஸ்லிப்பரியாக இருக்குது இந்த இடமே. ஏதோ ஒன்று ஒன் சைடு இதோ அங்கே இதோ ஒன் சைடு பிச்சுக்கிச்சு. இதில் ஒன்று தான் இருக்குது. இதில் பிடிச்சி டைட் பண்ணாலும் இழுத்த மாதிரி பிச்சுக்கிட்டு வந்துச்சு. கடையில் போய் கேட்டேன், அது இல்லைன்ட்டாங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ வாங்க நம்ம கிளம்பலாம். அவ்வளோதான். பேக் எடுத்துக்கணும். பேக்கில் ட்ரைபேடு அந்த கவர்லாம் போட்டு வச்சுக்கணும். நாங்கள் போவோம். வீழ்ச்சியை நோக்கி நமது பயணம் இனிதாக தொடங்கியுள்ளது. இனிதாகவும் அது முடியணும். நடுவில் மழை கிழ வந்து நாசமாயிடக்கூடாது, பயமாக இருக்குது. புடவை வேறு எதுவுமே நான் எடுத்துகிட்டு வரல. ஆர்டர் போட்டிருக்கேன் அமேசானில், அது செவ்வாய்க்கிழமை தான் வரும். சார் இந்த ரெண்டு நாள் மட்டும் எதுவும் ஆகாமல் எப்படியாவது தப்பிச்சிட்டேன்னா சந்தோஷமாக இருக்கும். அங்கே போய் பார்ப்போம் என்ன ஆகுதோ. ஆண்டவன் மேலே பாரத்தை போட்டு கிளம்பியிருக்கேன். அப்பா வெளியே வந்தோன்னே ரூம் கார் பார்த்தாரு. எதான் கேட்பாரான்ச்சு, இன்னத்த எங்கடா போயிட்டுருக்கா பைத்தியக்காரா அப்படி தானே கேட்பான்னு நினச்சேன். அவன் வந்து ஹாய் குட் மார்னிங் பிரதர், சாப்பிட்டீங்களா கேட்டேன். சாப்பிட்டேன் அப்படின்னாரு. சரி ஓகே சொல்லிட்டு அப்படியே கிளம்பிட்டேன். அவர்கிட்ட கேட்டேன் ட்ரீம் ட்ரெக் எப்படி எப்போ போகலாம் இந்த மாதிரி அப்படின்ட்டு. அவர் நான் இந்த வழி தான் இந்த இப்போ நான் போயிட்டுருக்க வழி தான் நான் மேப்பில் பார்த்து வச்சுருந்தேன். ஆனால் அவர்கிட்ட நான் பேசுகிறப்ப சொன்னார், இந்த பக்கம் வேற ஒரு வழி சொன்னார், அதுதான் கொஞ்சம் நாள் சேஃபான வழி அப்படின்ற மாதிரி சொன்னார். நீங்கள் அப்போ வந்து வெதர் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு போங்க அப்படின்ட்டு. சரி ஓகே பிரதர், வெதர் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நம்ம இப்போ இல்லை, அடுத்த வாரமா அதுக்கு அடுத்த வாரமா எப்போன்னு தெரியல. நான் நோட்டில் டைம் டேபிள் போட்டு வச்சுருக்கேன், எந்தெந்த வாரம் எங்கெங்கே போகணும் அப்படின்ட்டு. எல்லாமே நல்லபடியாக நடந்துருச்சுன்னா சந்தோஷமாக இருக்கும். போட்டது எல்லாமே கடவுளே நீங்கள் தான் காப்பாற்றணும். நீங்களும் வேண்டிக்கோங்க.
சூரியன் இப்படி ஆ இப்படி வெளிச்சம் இருக்கா? சரி, இவ்வளோ இப்படி வச்சு பேசிகிட்டு இருந்தேன், மூஞ்சே தெரியல. இப்போ தெரியுது நல்லா. இந்த கையில் வைக்கலாம், ஆனால் கை வலிக்குது. ஏம்மா ட்ரைபேடும் வச்சுருக்கேன், இப்போதைக்கு தேவையில்ல. திடீர்னு மழை வந்தால் டக்குன்னு கழட்டி உள்ள வைக்கலாம். இது இங்கே வந்து ஒரு சின்ன சிவலிங்கம் இருக்கும், அழகாக குட்டியாக. அதை நேற்றே நான் காமிச்சிருக்கேன். நேற்றா ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி சும்மா வாக் வந்தேன், அப்போ காமிச்சிருப்பேன் நான். தெரியுதா? யாராவது காசு கொடுத்து செலவு பண்ணி கரெக்டாக தண்ணி ஊற்றுறது இப்போ தண்ணி ஊற்றுறத பார்த்துருக்காங்க இந்த பக்கம் வரப்போ. அதுக்கப்புறம் திருப்பி போயிட்டு சிவலிங்கம் வாங்கிட்டு வந்து அந்த இடத்துல வச்சுட்டு போயிருக்காங்க. என்ன ஒரு கடவுள் பக்தி பாருங்க அவங்களுக்கு. அவங்க வச்சதா இல்லை வேற என்ன கவர்மெண்ட் வந்து வச்சாங்களா? சும்மா வேஸ்ட்டாக இருக்கிற இடத்து இந்த மாதிரி சாமி சிலை வச்சானாலும் நீட்டாக பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்களான்னு தெரியல. ஏதோ ஒன்று நல்ல விஷயம், பார்க்க நல்லாயிருக்கு. இப்படி ஒரு இடத்துல ட்ரெக்கிங் மாதிரி போய்கிட்டு இருக்கேன். அடே அப்பா, வேறு பயமாக இருக்குது, ஃபோன் ஸ்டோரேஜ் ஃபுல் ஆகிடுமோன்னு. கோப்ரோலாம் வாங்கணும் வாங்கணும் சேனல்லாம் பெருசாச்சுன்னா வாங்கலாம். இப்போதைக்கு இருக்கிறதே போதும். அதெல்லாம் வாங்கி அவ்வளோ நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் செலவு பண்ணி இருக்கிற இரநூறு சப்ஸ்கிரைபர் அவ்வளோ ஃபஸ்ட்டு காசு கிடையாது, அது மொதல் விஷயம். அது இல்லாமல் நம்ம இருக்கிற இதுக்கு அதெல்லாம் தேவையா நமக்கு? நம்ம டபுக்கு நம்மளும் ஒரு டுபாக்கூர், நமக்கு அதெல்லாம் தேவையில்ல. கொஞ்சம் சேனல்லாம் பெருசாகிட்டு நம்மளையும் கொஞ்சம் ஒரு சொல்லிக்கிற மாதிரி அளவுக்கு சப்ஸ்கிரைபர்லாம் வந்தாங்கன்னா அப்போ பரவாயில்ல. இப்போ நம்மளும் காசு கொடுத்து அப்பயும் காசு ஏறணும், பார்ப்போம், காசு ரெடி பண்ணணும். நாற்பதாயிரம் பார்த்த நெட்டில் எல்லாம் பதினஞ்சாயிரம் இருபத்தஞ்சாயிரம் அப்படி இருக்குது. வாய்ப்பு இல்லை. சம்பளம் வந்து ஒரு லட்ச ரூபா இல்லை ஐம்பது எண்பதாயிரரூபா வாங்கினோம்னா அப்போ பதினஞ்சாயிரம் செலவு பண்ணுறது பெரிய விஷயமா தெரியாது. நம்ம வாங்குறதே அவ்வளோதான், இருபதாயிரம் தான். அதில் பதினஞ்சாயிரத்தை எப்படி இதுக்கு மட்டும் செலவு பண்ண முடியுது? வீட்டுக்கு வேறு லோன் வேறு கட்டணும். ஸோ செட் ஆகாது. பார்ப்போம். அடர்ந்த காட்டு பகுதிக்குள்ளே தன்னந்தனியாக சென்று கொண்டிருக்கிறோம். இந்த பக்கம் இருந்து சிறுத்தையும் வரலாம், இந்த பக்கம் இருந்து புலியும் வரலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. வந்துச்சுன்னா நம்மக்கிட்ட ஒரு ஆயுதம் இருக்குது, இப்படி டக் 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 அடிச்சுட்டு விரட்டிடுவாங்க. நம்ம சிறுத்தை எவ்வளோ பயந்துட்டாங்க. சிறுத்தையும் புலி புலியும் சொன்னா டக்குன்னு பின்னாடி கா நடந்த ஒரு சத்தம் கேட்டு இது ரெண்டு நாய்களை ஓடியாருதுங்க. பயந்துட்டேன் நான். நாய்ங்க பிசாசு பிசாசு பேய் மாரி சுரண்டி பயமுறுத்துறீங்களே அந்த மாதிரி தான் பண்ணுதுங்க ரெண்டும். பயந்துட்டேன் நான். சரி, நாங்கள் போன வாட்டி நானும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்தோம். அப்போ இந்த ஆற்று தேடி தான் போயிட்டு இருந்தோம். அப்போ வந்து இந்த சிவப்பு கலர் நாய் இருக்கு தெரியுமா, பின்னாடி ஓடுது பாருங்க, அந்த நாய் தான் எங்களுக்கு கூடவே வந்து வழி காமிச்சு. அது பின்னாடி இந்த பக்கம் தான் வழி இருந்தாலும் அதுவும் அந்த ஆறு வரைக்கும் கூடவே வந்துச்சு. வந்துட்டு ரெண்டு பிஸ்கெட் தின்னுட்டு எங்கள் கூட அங்கே அந்த ஆற்றுக்குள்ள ஒரு கடை இருக்கும் சூப்பராக, ரெண்டு பிஸ்கெட் தின்னுட்டு போயிடுச்சு. ஒரு வழி தெரிஞ்சுதான் வந்திருக்குமோ, சும்மா வெட்டியாக தானே இருக்கும், வாக்கிங் மாதிரி கூடவே போவோம், நம்ம தான் வழி காட்டணும்னு நினச்சி ரெண்டு பிஸ்கெட்டை போடுவோம், நாங்கள் இழிச்ச பசங்க வாங்க போயிட்டு வரலாம்னு சொல்லிட்டு போயிருக்கும் போல. அது வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படிதான். ஆவா, மழை கிழ பெய்யாமல் இருக்கணும், பயமாகவே இருக்குது எனக்கு. என்ன நம்ம எது நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அதுதான் நடக்குது. ஸோ அது ஒரு கெட்ட விஷயம், பீட விஷயமா இருக்குது நம்மக்கிட்ட. எது நடந்துடக்கூடாதுன்னு பயந்துக்கிட்டே இருக்கோமோ அதுதான் நடந்துடுது. சரி, என்ன பண்ணுறது? நம்ம நேரமாக ராசியா இல்லை நம்மளுக்கிட்ட இருக்க வைப்ரேஷன் அப்படியா, பேட் வைப்ரேஷனா என்ன இலவோ தெரியல. சாயந்தரம் அஞ்சரை மணிக்கெல்லாம் திருப்பி வந்துடணும், அது வேறு இருக்குது. இப்போ துணி நனைஞ்சா பிரச்சனை இல்லை, கிளைமேட் ஒன்றும் அவ்வளோ பயங்கரமாக மோசமாக இல்லை, தாங்க முடியாத அளவுக்கு குளிர் இல்லை. நனைஞ்சாலுமே அப்படி நான் ஃபோனை மட்டும் அந்த கவர் உள்ள போட்டு அப்படி நடந்து வந்துடுவேன். பாருங்கள் இந்த பூட்ஸ் எல்லாம் வந்து எதுக்குன்னா அந்த ஸ்லிப்பரிக்கு பாருங்கள். நான் நேற்று அன்றைக்கி நடந்து வந்தப்போ ஒரு ரெண்டு மூணு வாட்டி ரெண்டு மூணு நிறைய வாட்டி ஸ்லிப் ஆச்சு, வழுக்கி வழுக்கி விட்டுச்சு. இப்போ ஒரு வாட்டி கூட அந்த ஸ்லிப்பே ஆகலை. ஸோ அதேமாதிரி ட்ரெக்கிங்கு இல்லைனா இந்த மாதிரி இடத்துக்குலாம் ட்ராவல் பண்ணுறப்ப ஒரு பூட்ஸ் வாங்கி வச்சுக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். நல்ல பூட்ஸாக வாங்கிக்கோங்க. ஓகே, யாராவது இருக்கீங்களா? தனியாக இருக்கேன், அப்படிதான் இருக்குது. அடேங்கப்பா, யாரும் இல்லைனாலுமே அழகாகவும் இருக்குது பார்க்க காடு. நீங்கள் வந்து மோஸ்ட்டாக ரொம்ப ரொம்ப நேரம் ஒரு இடத்துல நிற்க இருக்கக்கூடாது, மழை டைம்ன்றதுனால இந்த பூச்சி வகைகள்லாம் நிறையா இருக்கும் இங்கே. அதனால் நடந்துக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி இடத்துல ரொம்ப க்ரீனரியாக இருக்க இடத்துலலாம் நிற்கக்கூடாது ரொம்ப நேரம். ஏன்னா இந்த அட் அட்டைப்பூச்சி சொல்லும் போதே எனக்கு ஒரு மாதிரி அப்படி ஆகுது. அட்டைப்பூச்சி, அப்புறமா அந்த மாதிரி மழை காலத்தில் உயிர் அதிகமாக உயிர் வாழக்கூடிய, அதாவது வெளியே வரக்கூடிய பூச்சிகள்லாம் இந்த டைமில் வெளியே சுற்றிக்கிட்டு இருக்கோம். அது நம்மளுக்கு கடிக்கிறதும் தெரியாது, ஏறுறதும் தெரியாது. அதனால் கொஞ்சம் உஷார் பார்த்து கீழே பார்த்தே நடக்கணும். ரொம்ப நேரம் ஒரு இடத்துல நிற்கிறீங்கன்னா பார்த்து நில்லுங்க, பக்கத்தில் சுற்றி கித்தி. ஏய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க போகலாம், நிற்காதீங்க, கமான். அம்மா ஏன்டி பயமுறுச்சாகிறீங்க என்ன பைத்தியங்களா? ஆ, இது சனி திடீர்னு பின்னாடி வச்சு இதை பார்த்து நானும் பயந்துட்டேங்க, ஏதோ வந்துருச்சான்னு நினச்சி. நீங்கள் வரலன்னு கூட நல்லா போயிடுவோம் போல, வந்து தொலைங்க சனியனுங்களா. பக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. ஏதோ வந்துருச்சுன்னு நினச்சேன், வந்துட்டே இருந்துச்சு. திடீர்னு நின்று திரும்பி பின்னாடி ஓடிடுச்சு. எதையோ பார்த்து ஓடுதுன்னு சொல்லிட்டு நானும் பயந்துட்டேன். அறிவிட்ட நாய். சே, நானே பயந்தாங்க, என்னையே பயமுத்துங்க. ரெண்டு டீம் போட்டு சேர்ந்துச்சேன். பிளான் பண்ணி வருதுன்னு வாட வாட நினச்சி விளாட்லாம் அப்படின்ட்டு.
அதனால் மழை காலத்தில் பார்த்து உஷாராக இருங்க. நீ அவ்வளோ பெரிய புத்தியா, உனக்கு முதல்ல எல்லாம் தெரியுமா, நீ என்னடா அட்வைஸ் பண்ணுன்னு கேட்காதீங்க. முந்தானத்து மழை நடந்து வரும்போது அட்டைப்பூச்சி காலை ஒட்டிக்கிச்சு, அந்த பயத்தில் தான் உங்களுக்கு சொல்கிறேன், அவ்வளோதான். That's all, that's all your honour, nothing more than that. I am not that big புளுத்தி, I am also average average common boy. But don't underestimate the power of a common man. He minimum. நான் வீடியோ எடுக்கலன்னு ட்ரை பண்ணல, ஃபோனை நட்டு வச்சுட்டு ஓட்டணும்னா பின்னாடி பக்கம் தீபு தூரம் இதுங்க பின்னாடியே ஓடி வருதுங்க. நம்ம ஓட்டின ஒரு ரோல் இவங்களும் வேகமாக நம்ம கூட ஓடி வருவாங்க. ட்ரை பண்ணி பார்ப்போம். ஆனால் ஆள் நமக்கு முன்னாடி இருக்குதுங்களா. இப்போ நம்ம ஓடணும்னா பயந்துருச்சு பின்னாடி ஓடிடுங்க, நம்ம கூட ஓடியாருதுங்க அதுங்க ரெண்டும். ஆமாம். ஸோ நாங்கள் வரப்போ இது ஃபுல்லாக தண்ணி நின்றுருந்துச்சிங்க இந்த இடம்லாம். இங்கே நின்று ஃபோட்டோலாம் எடுத்தோம். இங்கே ஒரு பைத்தியக்காரன் கீழே தொங்குறேன், நான் ஃபோட்டோ எடுங்கன்னு மென்டல் மாதிரி எனக்கு மரணம் வாக்குமூலம்லாம் வாங்கணும் அப்போ ஞாபகம். இப்போ இந்த இடத்துல கொஞ்சம் தான் தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு. மழை சீசனில் நிறைய தானே வரணும், அப்படியே ஆப்போசிட்டாக இருக்குது. பனிக்காலத்தில் நிறைய வருது, மழை சீசனில் கம்மியாக வந்துக்கிட்டு இருக்கு. நான் நடக்க ஆரம்பிச்சேன்னா அவங்களும் நடக்கிறாங்க. சப்போஸ் பெண்டு கிட்ட வந்துச்சுன்னு வச்சுக்கிங்கன்னா அவங்க மட்டும் இப்போ திரும்பிடுறாங்களா, திரும்பிட்டு அங்கேயே நிற்கிறாங்க. நான் திரும்பி வர வரைக்கும், நான் வந்ததுக்கப்புறம் தான் நடக்கிறாங்க. ஒருவேளை இங்கே இருக்கவங்க நீங்கள் ட்ரெக்கிங் போகிறவங்களுக்கு பாதுகாப்பாக நாங்களும் கூடவே வருவோம்னு சொல்லிட்டு கடவுளாக எங்களை அனுப்பிச்சி வச்சிருக்காரோ, யார் போனாலும் அவங்களுக்கு பாதுகாப்பாக நீங்களும் கூடவே போங்க அப்படின்ட்டு அப்படியே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி தான் இவங்களும் பண்ணுறாங்க. Thank you guys, thank you my friends. Blackie Brownie அது வேறு அவங்க ஒருத்தவங்க ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னா கரெக்டாக நான் கிட்ட போகாமல் போயிடுவாங்க. ஆஹா, இப்போ நடக்க நல்லா இருக்குங்க, கொஞ்சம் டவுனாக இருக்கிறதுனால. ஆறு கீழே இருக்கா, அதனால் டவுன் போர்ட்ஸாக தான் இருக்குது. அதனால் நடக்க கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். ரிட்டர்ன் போகும்போது பெண்டு கழல போகுது, ஆனால் கொஞ்சம் மே ரிட்டர்ன் வந்து அப்படி மேலே ஸ்லோப்பாக இருக்கும். எல்லாமே டேஞ்சர் தாங்க. இறங்குறது டேஞ்சர் தான், மேலே போகிறது டேஞ்சர் தான். எல்லாமே பார்த்து போகணும். இறங்குறது வந்து அப்படியே இப்படி போயிட்டே இருக்கும். அப்படியே நம்மளோட வெளியே போகிற வேகத்தில் போனால் திடீர்னு அப்படியே கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு நடக்க நிறுத்த முடியாத அளவுக்கு வேகமாக போக மூவ் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ டக்குன்னு ஸ்டாப் ஆக முடியாமல் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் கீழே விழுந்துருவோம். மேலே ஏறுறது ஏறுறது கஷ்டம். ஸோ எல்லாமே பார்த்து அவங்க போகணும். எனக்கு வேறு கண்ணு தெரியாது, தூரமாக இருந்தால் தெரியாதுன்னா கிளியராக தெரியும், பக்கத்தில் இருக்கிறதா கிளியராக தெரியும்.
தூரமாக இருந்தால் வா, ஒரு மினி வாட்டர் ஃபால் கண்டுபிடிச்சிருக்கேன் நான். பாருங்க, மீறி போகிற இடம் சின்ன சின்னதாக நிறையா இருக்குங்க. ஓ சூப்பராக இருக்குல்ல? ஃபோட்டோ ஒன்று எடுத்துக்கிறேன். இப்போ பார்க்கவே அழகாக இருக்குங்க. பேக் கேமரா காட்டுற பாருங்க. வாங்க வாங்க போ. நம்ம இலக்கு இது இல்லை, சும்மா பார்த்தோமா போனோமான்னு இருக்கோம். நம்ம இலக்கு வந்து பெருசு, அந்த இலக்கை நோக்கி போயிட்டே இருக்கணும். டக்குன்னு எப்படி தான் மோட்டிவேஷன் ஸ்பீக்கராகி உங்களுக்கு நீங்களே மோட்டிவேஷன் கொடுத்து போயிட்டே இருக்கணும். எப்படி ஆமாம், இந்த இடத்துல எட்டு வேலை செய்யுது, அதனால் நமக்கு நாமே மோட்டிவேஷனல் ஸ்பீக்கராக வேலை செய்யுமான்னு தெரியல, செக் பண்ணல. இங்கே வந்துடணும். அது வரைக்கும் வேலை செஞ்சுது. கொஞ்சம் ஒரு ஒரு ஐநூறு அறநூறு மீட்டருக்கு முன்னாடி இருக்குது. இப்போ எவ்வளோ தூரம் தாண்டி வந்திருக்கேன்னு வேறு தெரியல. கிலோமீட்டர் கணக்கில் தாண்டி வந்திருக்கோமா இல்லை இன்னும் ஒரே இடத்துல தான் முட்டை போட்டுக்கிட்டு இருக்கோமான்னு தெரியல. பக்கத்துலேயே தான் ரொம்ப நேரம் நடக்கிற மாதிரி தான் இருக்குது. நான் ஒரு கால் மணி நேரம் தான் நடந்திருப்பேன். மணி என்ன ஆகுது? பதினொன்று ஆகுது. பத்தரை மணிக்கு எந்திரிச்சேன் பாருங்களேன். பத்தரை மணிக்கு எந்திரிச்சேன். கடை கடன்னு பல்ல விட்டு மூஞ்சி கழுவிட்டு இவ்வளோ தூரம் வந்துட்டேன் பாருங்களேன். பதினோரு மணிக்கெலாம். Wow, proud of you Antony. இந்த முடி வேறுங்க சப்பையே சாணி மாரி ஆயிடுச்சு, வெறுப்பாகுது. தலை குளிச்சா எண்ணெய் வேற இல்லை. பப்ளிக்லாம் வராங்க. எல்லாரும் வந்து நம்ம வேடிக்கை பார்த்துக்கிட்டே போகிறாங்க. யாரும் வந்து என்ன நினச்சிட்டு போகிறாங்க? அறகம் பைத்தியக்காரன் அப்படின்னு நினச்சிட்டு போவாங்களா? இல்லை ஓ ஏ யூடியூப் பிடிச்சி காரப்பா அப்படின்னு நினைப்பாங்களா? இது வரைக்கும் யாரும் அந்த மாதிரி லூஸ் மாதிரி நினச்சது இல்லை. யாரா அப்படின்ட்டு. ஏய் வா இங்கே பாருங்க, இங்கே இந்த ஆடுங்க எங்கே நின்றுருக்காரு, எப்படி சைடில் ஏறி நின்று பண்ணு பாருங்க. அந்த பாருங்க, நான் சொன்ன பார்த்தீங்களா, நின்று உடனே இங்கே ரெண்டு பேரும் நின்ட்டாங்க பாருங்க. ஆ என்ன சொல்லிட்டு இருந்தேன், இது வரைக்கும் எல்லாரும் மாதிரி லூஸு அப்படிலாம் நினச்சது இல்லை. எல்லாரும் வந்து எனக்கு பெரிய யூடியூபர் மாதிரி தான் நினச்சி ட்ரீட் பண்ணியிருக்காங்க. நம்ம ஒரு டுபாக்கூர் நமக்கு தான் தெரியும். ஓ யூடியூபா, YouTube channel, your channel, you blogger அப்படி தான் சொல்லி நமக்கு பெருமையாக தான் ஒரு பக்கம் அசிங்கமாக இருக்கு. ஐயோ நீ ஒரு டுபாக்கூர் உங்ககிட்ட வந்து இவ்வளோ கேட்டுருக்காங்களா அப்படின்னு. ஸோ கொஞ்சம் பெருமையாக தான் இருக்கும் அந்த ட்ரைபேட்லாம் வச்சு நடக்கிறப்ப எல்லாரும் வந்து கேட்குறப்ப. அப்புறம் ஒரு சில பிளாக் இந்த மாதிரி பிளாக் எடுக்கிறப்போ நிறைய பேர் ஹெல்ப்லாம் பண்ணியிருக்காங்க. வாண்டடாக இடத்துக்கு எப்படி போகணும் அப்படின்ற மாதிரிலாம், நீங்கள் இந்த பக்கம் யூஸ் பண்ணுங்கள், இந்த கடைக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு. வா ஆல்மோஸ்ட் வந்துட்டோம். எனக்கு ஓரத்தில் நிற்கிறதுக்கு பயம் தெரியுதா? ஆ அது கொஞ்சம் கீழே இறங்கணும். வாங்க போ. இந்த கல்லு வாட்டர் ஃபால் எங்கே இருக்குன்னு வேறு தெரியல.
தூர போட ஆரம்பிக்குதுங்க, தூர போட ஆரம்பிக்குதுங்க. எல்லாம் என் நேரமா? வாங்க போ. வேறு வழியில் நின்றா நின்றுட்டு இருந்தால் டைம் தான் வேஸ்ட் தான். அதுவும் போயிட்டே இருக்க வேண்டியது. பார்ப்போம் என்ன ஆகுதோ பார்த்துக்கலாம். ஆண்டவன் தான் காப்பாற்றணும். இந்த மேகம்லாம் கொஞ்சம் கிளியர் ஆச்சுன்னா நல்லா இருக்கும். சாயந்தரம் டைமில் கிளியர் ஆகுது, விளங்காது. அப்புறம் கிளியர் எனக்கு பகலில் கிளியர் ஆகுது, நாலு பேர் போயிட்டு வர யூஸ் ஆகும், உதவியாக இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த இடம்லாம் வந்து நடக்கிறதுக்கு மட்டும்தான் ஏதுவாக இருந்துச்சு, நடந்து மட்டும் தான் போயிட்டு இருப்பாங்க. இப்போ என்னடா ஒரே காருங்க பைக்குங்க எல்லாம் அந்த பக்கம் போகுதுங்க. எல்லாரும் இந்த இடத்த கண்டுபிடிச்சாங்களா? அப்போ வந்து இந்த இடம் காலியாக கிடந்துச்சு, அவங்க தான் கண்டுபிடிச்ச மாதிரி நாங்கள் நினச்சிக்கிட்டோம். அப்போ அந்த அளவுக்கு அப்போ காலியாக இருந்துச்சுன்னா பார்த்துக்கோங்க. ஆனால் இப்போ என்னன்னா ஒரே காருங்க போகுது, பைக்குங்க போகுது, ட்ராவலர் வேன்லாம் போகுது இந்த சைடில். அது கொஞ்சம் டேஞ்சர் தான் இந்த இடத்துல. பெரிய பெரிய வண்டிங்கெல்லாம் போகிற, சின்ன கார்னா கூட ஓகே தான். ஆமாம், ஐயோ கால் லைட்டாக மடக்கியிருக்கோம். சூரியன் இப்படி அடிக்குது போல், நான் இப்படி வச்சு பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். தன்னக்கரமான மாட்டேன். ஆ பக்கத்தில் போவோம். ரொம்ப நேரமாக சொல்லிட்டே இருக்கேன், எங்கேயும் போக மாட்டேன்னு கேட்காதீங்க. நானும் அப்படி தான் எனக்கு நானே சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். உங்ககிட்ட சொல்கிறதா நானும் எனக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். எனக்கும் தெரியாது, உங்கள் கூட தான் நானும் சேர்ந்து ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வாங்க போயிட்டே இருப்போம், போயிட்டே இருக்கணும். நாளை எல்லாம் நலம்தானே, நம்பு நம்பு மனமே அப்படின்ட்டு மோட்டிவேஷன் பண்ணி போயிட்டே இருக்கணும். இங்கே ஒரு ஃபால்ஸ் சத்தம் கேட்குது. இங்கே ஒரு பெரிய ஃபால்ஸ் இருக்கா, கிட்ட போய் பார்க்கலாம் வாங்க. ஹூ இங்கே பாருங்க. ஓ சி ஆ இதுதான் நாங்கள் இது பண்ணது. ஆ நான் இதுதான் அதுன்னு நினச்சிக்கிட்டேன். அடேங்க அப்பா, இதுதாங்க அந்த ஃபால்ஸு. போது பாருங்க, ஸ்கூல் பார்க்கவே அழகாக இருக்கு. குடி கூட செய்யலாம், அவ்வளோ நீட்டான தண்ணி. ஆனால் இப்போதைக்கு நமக்கு அதுக்கு டைம் இல்லை, தாண்டி போயிட்டே இருக்கணும். ஆமாம், ஹேகை வாவ், அழகாக இருக்குது பார்க்க. கல்லு வாட்டர் ஃபால் இங்கேருந்து எட்நூற்றி ஐம்பது மீட்டர் தான் காட்டுது. ஆனால் அது எங்கே இருக்குன்னே எனக்கு தெரியலையே. ஓ போயிட்டே ஓரத்து நிற்கிறேன். இல்லை
ஆமாம், சரிங்க. குடிக்கிற தண்ணிக்கு பிரச்சனையே இல்லைங்க. போகிற வழியில் உங்களுக்கு தண்ணி தான் பிடிச்சி பிடிச்சி குடிச்சிக்கலாம். இந்த தண்ணியை பிடிச்சி குடிக்கலாம்னு நீங்கள் கேட்காதீங்க. நீங்கள் ஓட்டுறதுக்கு போனாலும் இந்த தண்ணி தான் இருக்கும். இங்கே இருக்க எல்லாருமே இந்த இது ஒரு இப்படி pure pure water, Himalayan water. So இங்கே இருக்கவங்களும் அதுதான் யூஸ் பண்ணுறாங்க. குளிக்கிறதுக்கு குடிக்கிறதுக்கு எல்லாமே அப்படியே ஃப்ரெஷ்ஷாக ஆற்றுலேருந்து போய் போட்டு உறிஞ்சி அதை அப்படியே குடிக்கிறாங்க. நீங்களும் அதை தான் யூஸ் பண்ணணும். வேறு வழி இல்லை. ஐயோ அங்கே வர கூட்டமாக இருக்கே. நானே ஒரு ஷை டைப்பு. இந்த ஆற்றுல தாங்க நாங்கள் போன வாட்டி வரப்போ உள்ளெல்லாம் குளி குதிச்செல்லாம் குளிச்சதாங்க. இப்போ தனியாக இருக்கிறதுனால நீச்சல் அடித்து தெரியுது. கூட ஆள் இருந்தா ஆழம் கம்மி தான், ஆனால் தனியாக போகிறது கொஞ்சம் டேஞ்சர் தான். கூட ஆள் இருந்தாங்கன்னா கூட சும்மா முங்கி எந்திரிக்கலாம். ஸோ அதனால் டேஞ்சர் அது. பார்ப்போம் போக முடியுதா. இங்கே பாருங்க, காற்று மாதிரி வந்து நிற்கிறீங்க. பயந்துட்டு நான் கடிச்சு கடிச்சு வச்சிடாதம்மா தாயே. இதெல்லாம் நல்லா மலமாடு மாதிரி இருக்குங்க இந்த நாய்ங்களை. அதை பார்த்தாலே பயமா இருக்கு. ஸோ ஃபைனலி நம்ம கண்டுபிடிச்சாச்சு. இதுதான் வந்து இந்த கல்லு வாட்டர் ஃபால். இதுதான் கல்லு வாட்டர் ஃபாலா. நம்ம ஆல்ரெடி இங்கே வந்திருக்கோம். ஆனால் அப்போ இவ்வளோ தண்ணியில் இந்த இடம்லாம் காஞ்சி போய் கிடந்துச்சு. அந்த இடத்துல குட்டை மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் நம்மளுக்கு தெரியல இதுதான் கல்லு வாட்டர் ஃபால். இப்போ வந்து தண்ணி போகிறதுனால இதுதான் வாட்டர் ஃபால். வாங்க போவோம் போவோம் போவோம். இதுக்கப்புறமா ஆஹா அடாக்கெல்லாம் ஊ இப்பெல்லாம் குளிச்சிட்டு இருக்காங்க ஆல்ரெடி. இந்த ஷூ நல்லா ஸ்லிப், நல்லா எப்படி சொல்றீங்க பாருங்க, வழுக்காது. இது நல்லா இருக்கு. வேணா நீங்களும் இந்த மாதிரி ஒன்று வாங்கிக்கோங்க. ஆஹா கழட்டி வச்சுங்க, எல்லாம் கால் நனைக்க முடியாது அதனால. அம்மா ஊ ஊ பயங்கரமா இருக்கு, பார்த்து நடக்கணும். கால் வச்சாச்சுக்க. அம்மா காலெல்லாம் விரைச்சிடும் போலங்க. அப்பா சாமி. அம்மா நம்மளால கூடவே வந்துட்டாவுல.
ட்ரௌசர் நனைஞ்சிருச்சு, பரவாயில்ல. ஒரு தூரம் வந்துட்டு நனையாம போனேன் அப்படி. அப்பா, கை ஐஸ் மாதிரி இருக்குங்க தண்ணி. வச்சுன்னா கை கை வருங்க. சொன்னல குடிக்க தண்ணி தான். நாய் குடி நீ குடி ஒன்றாம் கேட்காதீங்க. இங்க எல்லாருமே இந்த தண்ணி தான் குடிக்கிறாங்க. எல்லாத்துக்குமே இங்க இந்த தண்ணி தான், ஆற்று தண்ணி தான். மழை பெய்யுது, இந்த கவர் இருக்கிறதுனால பயம் இல்லாமல் இருக்கும். ஃபோட்டோ வேற இன்னொரு இருக்குல்ல, இந்த ஃபோட்டோ நாலு ஃபோட்டோ நல்ல ஃபோட்டோ எடுப்போம். ட்ரை போட்டோ எங்கே வச்சு எடுக்கிறதுன்னு தெரியல.